எங்கே போகிறீங்க?
இரு.
போகிறேன் சார்.
பொங்கலைக்கு போறோமா?
பொங்கல் வைக்க போகிறோமா? சரி போங்க போகலாம்.
ஆமாங்க, இது ஆடி மாதன்றதுனால பொங்கல் வைக்க கிளம்பியாச்சு. நாங்களும் எங்கள் முனீஸ்வரனுக்கு வந்து பொங்கல் வச்சாச்சு. இது படைக்கிறதுக்காக வெயிட் பண்ணோம். இப்போ தான் பொங்கலுக்கு வந்து படைக்கிறதுக்கு வந்து அபிஷேகம் பண் பண்ணிகிட்டு இருக்காங்க சாமிக்கு. ஸோ படைச்சி அபிஷேகம் பண்ணி முடிச்சதும் படைச்சிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். நாங்கள் ஆடி மாதம் வந்து மூ ஒரு மூணு நாலு பொங்கல் வைப்போம். ஒன்று வந்து அம்மச்சாருக்கு, ரெண்டாவது வந்து எங்கள் குலதெய்வம் முனீஸ்வரனுக்கு, மூணாவது பெரியாண்டவருக்கு, பெரியாண்டவர் சாமிக்கு. இது மாதிரி நாங்கள் வைப்போம். நீங்களும் இந்த ஆடி மாதம் இது மாதிரி வந்து பொங்கல் வைப்பீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் ஊரில் போய்ட்டு இது மாதிரி பொங்கல் வைப்பீங்கன்னா, உங்களுக்கு பொங்கல் வைக்கிறது பிடிக்கும், இது மாதிரி சாமி கும்பிட்றது பிடிக்கும்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதாக இப்போ எல்லாம் அதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்டுட்டு பொங்கலை படைச்சிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்புவோம். நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். பாய்.